காரைக்குடி கணேசபுரம் தேவி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் நான்காம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மாபெரும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது திருவிளக்கு பூஜை முன்னிட்டு காலை முதல் அம்பாளுக்கு சகல திரவிய அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தீபாரதனை நடைபெற்றது அதனை தொடர்ந்து மதியம் அம்பாளுக்கு சந்தன காப்பு அலங்காரம் சேவிக்கப்பட்டது பொதுமக்களும் பக்தர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் பின்னர் அதைத் தொடர்ந்து ஆறு மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு அம்பாளுக்கு திருவிளக்கேற்றி ரமண குருக்கள் தலைமையில் பூஜைகள் செய்தனர் உலக நன்மையை வேண்டி பெண்கள் குழந்தைகள் குடும்பத்தார்கள் சுற்றம் சூழ சுபிட்சமாக வாழவும் திருவிளக்கு பூஜை நடத்தப்படுவதாகவும் மேலும் பதினஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆடி மாத நிறைவு வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு காலையில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையும் மாலையில் சந்தன காப்பு அலங்காரம் சேவிக்கப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்தது விழாவிற்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகிகள் தலைவர் சேது சொக்கலிங்கம் செயலர் சிவராமன் பொருளாளர் கண்ணன் துணைத் தலைவர் மாணிக்க கார்த்திகேயன் ரவிச்சந்திரன் துஷ்டராயமூர்த்தி முத்துக்குமார் மற்றும் கோவில் பூசாரிகள் சீனிவாசன் கார்த்திகேயன் ராசப்பா மணிகண்டன் ராஜேந்திரன் மற்றும் கணேசபுரம் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்